உயர் இறை பிரபஞ்ச ஆற்றல் உலாவரும் உத்தம ஆதிகாலை சுபவேளை. அருள்மறை திரு ஆற்றல் சபையாற்றலோடு உன்னதமாய் உறைவிடம் கொண்டு அமர்ந்திருக்கும் அற்புத பிரம்ம முகூர்த்த வேளை. பார் நிலமெங்கும் பார்த்திருக்கும் இளங்கதிர் அவனின் அருள் கீற்று பரவி நிற்கும் அற்புத சுபவேளை. இந்நிலைகள் உயர் பிரபஞ்ச நிலைகளை தன்னகம் ஏற்றி தன் அகமதை ஞான அகமாய் மாற்றி அமை அமர் நிலை கொண்டோன் அவனுக்கு அவ்வை நல் பிரம்ம முகூர்த்த நாள் துவக்காசிகள் வழங்குகின்றோம். ஏற்புடைய நிலைகள் ஏற்றுக்கொண்ட அமர் நிலைகள் ஏற்புடைய நிலைகளை ஏற்றுக்கொண்டமர் நிலைகளாய் அவன் வலம் வருவோர் சுற்றி நில் இவன் ஆற்றல் பரவி நிற்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல் துவக்க ஆசிகள். நாள் துவக்க ஆசிகளோடு நல் ஞான துவக்க ஆசிகளை வழங்குகின்றோம் அவ்வை. ஓர் ஆற்றல் என்று நிலை கொண்டு ஓர் ஆற்றல் என்று நிலை கொண்டு வேறாற்றல் பிரபஞ்சமதில் இல்லை, இவ்வாற்றலுக்குள் புதைந்துள்ளதே என்றுணர் நிலைதனில் வணங்கி வாழ்த்தி நின்று நிலை கொண்டோருக்கு நல் ஞான பகிர்வுதனை பகிர்ந்தளிக்கும் சபையுதுவென்று அவ்வை உரைக்கின்றோம். காற்று புகா இடைவெளியில் கனப்பொழுதும் இடைவிடா நிலைதனில் பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றல் புகுந்து நிற்கும் என்பதற்கு அவரவர்களே சான்று என்று அவ்வை உரைக்கின்றோம். நிறைவு பெறா சிவராத்திரி பெருவிழாவின் சுவடு மாறா அற்புத தன்மையது சூழ்ந்து நிற்கும் நற்சுழல் தவநிலைகள் மேற்கொள்ளும் சூழல் தனில் ஏற்று நிற்போர், ஏற்றுக்கொண்டு நிற்போர் யாவருக்கும் நல் சுபிட்சம் நிறைவேறி வருகின்றது என்பதை அவ்வை உணர்த்துகின்றோம். ஒவ்வொரு தின ஆசியிலும் என்றுரைப்போம். ஒலிக்கும் இறை பிரபஞ்ச உயிர் ஓசைகள் யாவும், எம்மோடு ஒலிக்கும் உயிர் இறை பிரபஞ்ச ஓசைகள் யாவும் சித்த சிவ ஓசைகளாகவே அது எம்மோடு ஒலித்து நிற்கின்றது என்று நினைவோர்களுக்கு அற்புதம் நிகழ்வேறுகின்றதென்று உரைப்போம் அவ்வை. காலங்கள் நகர்நிலை கொண்டிருக்க அக்காலங்களோடு ஞான நுகர்நிலை ஒவ்வொருவரும் கொண்டிருக்க, கடப்பது காலமல்ல, நடப்பது ஞான காலம் என்று அவ்வை உரைக்கின்றோம். அகுதொப்ப வளர்நிலை காணும் சபைதனில் இகுதொப்ப சூட்சம வளர்நிலை எட்டி நிற்கும் சபையோடு ஞான வளர்நிலை கண்டிருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து அழைத்து அழைத்தெடுத்து சீடர்களை ஞான பாதையில் இட்டுச் செல்லும் சிவசபை ஆசானுக்கு நல் நாள் ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம். அவ்வை முழுமதி பெருநாளின் ஆசிகளை இணைந்து வழங்கி அமர்கின்றோம். யாம் சுப நிகழ்வாய்.